விஜயா ரொம்ப சந்தோஷமா எல்லார் முன்னாடியும் ரோஹிணிய புகழ்ந்து தள்ளுறாங்க. ரோஹிணி கொண்டு வந்த பத்து லட்சம் ரூபாய்க்கான செக்க கையில ஆட்டிக்கிட்டே, பாத்தீங்களா என் மருமக என் மருமக தான். டே மனோஜ், எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குடா, ரோஹிணி உன்னை நல்ல உயரத்துக்கே கொண்டு போக போறாடா. உடனே மீனா ரோஹிணிய அப்படியே முறைச்சு பாக்குறாங்க. அதே நேரம் ரோஹிணியும் மீனாவை பயத்தோட பாக்குறாங்க. இப்போ முத்து சொல்றாரு, டே மனோஜ் ரொம்ப ஜாக்கிரதடா, பாத்துடா, பார்லரம்மா உன்னை ரொம்ப உயரத்துக்கு கொண்டு போக போதாம்ல, அங்க இருந்து சறுக்கி விழுந்தேன்னு வச்சுக்கோ பாதாளத்துக்கு தான் போவ. உடனே விஜயா முத்து மேல கோவப்பட்டு, இவனுக்கு இதெல்லாம் என்ன புரிய போகுது, இவனுக்கும் ஒண்ணு வாச்சிருக்காளே, ஒண்ணுமில்லாத வீட்டுல இருந்து வந்தவ, இவ முழம் போட்டே உன்னை ஒண்ணுமில்லாம ஆக்க போறாடா. உடனே அண்ணாமலை, விஜயா முத்து எப்பவுமே மனோஜ இப்படி கேலி பண்ணி தான் பேசுவான், நீ எதுக்கு அதுக்காக மீனாவை குறைச்சு பேசிக்கிட்டு இருக்க? இன்னைக்கு மீனா ஒண்ணும் சாதாரண ஆள் இல்லையே, சொல்ல போனா அவ தான் இந்த வீட்டுல எல்லாரும் விட அதிகமா சம்பாதிக்கிறா. வீட்டு வேலையும் பாத்துக்கிட்டு பூ வியாபாரத்தையும் பண்ணி அவ பாட்டுக்கு அவ வேலையை பாத்துக்கிட்டு இருக்கா. முத்து அவளுக்கு உறுதுணையா இருக்கான். அவங்க மேலும் மேலும் இன்னும் பெரிய ஆளா வளரத்தான் போறாங்க. உடனே விஜயா, அதெல்லாம் சரிதான், என் மருமக ரோஹிணி மனோஜுக்காக ஒரே நாள்ல ஒரே ஆர்டர்ல நாற்பது லட்சம் ரூபாய் லாபத்துக்கு பெரிய ஆர்டர் புடிச்சு கொடுத்திருக்காள்ல, ரோஹிணியோட கால் தூசிக்கு சமமாவாளா இந்த பூ கட்டுறவ? இப்போ மீனாவுக்கு செம்ம ஆத்திரம் வருது. ரோஹிணிய முறைச்சு பாத்துக்கிட்டே இருக்காங்க. உடனே ரோஹிணி, ஐயோ மீனா வேற முறைச்சு பாக்குறாளே அப்படின்னு பதறி போயிடுறாங்க. இந்த ஆன்டி வேற நேரம் கெட்ட நேரத்துல இவ வேற எப்படா உண்மையை சொல்லிடுவாளோ அப்படின்னு பயந்துகிட்டு இருக்கேன். ஆன்டி, ஏன் ஆன்டி யாரையும் குறைச்சு எடை போடாதீங்க ஆண்டி, மீனாவும் தொழில் பண்ணதானே செய்யறாங்க. பூ வியாபாரத்தோட கல்யாண மண்டப அலங்காரம், ஃப்ரூட் பொக்கே அப்படின்னு மீனாவும் நல்லா தானே சம்பாதிக்கிறாங்க. அது மட்டுமா, இப்போ இருநூத்தி எழுபத்தஞ்சு வீட்டுக்கான பூ சப்ளை பண்ற ஆர்டரையும் அவங்க தானே எடுத்திருக்காங்க. முத்து சொன்ன மாதிரி வருஷத்துக்கு கோடி ரூபாய் சம்பாதிக்க போறாங்க அப்படின்னு ரோஹிணி எல்லார் முன்னாடியும் மீனாவுக்கு ஐஸ் வைக்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்படி ரோஹிணி மீனாவை பெருமையா பேசும்போது மனோஜுக்கு கோவம் வருது. ரோஹிணி, என்ன ரோஹிணி நீ என்ன இப்படி மாறிட்ட? நீ போய் இந்த மீனாவுக்காக சப்போர்ட் பண்ணி பேசுற, நீ அப்படி பேசுற ஆளே இல்லையே, ரொம்ப தப்பு ரோஹிணி அப்படின்னு. உடனே விஜயா முத்துவை பார்த்து, டேய் பாத்தியாடா என் மருமகளோட தங்கமான குணத்தை, இதெல்லாம் இதுங்களுக்கு எங்க புரிய போகுது? இத பாக்குற ஸ்ருதிக்கு செம்ம ஆத்திரம் வருது. ஆண்டி நீங்க என்ன பேசுறீங்க, என்ன ஏதுனே தெரியாம வாய்க்கு வந்தபடி ஜால்ரா தட்டுறீங்க. உடனே மீனா முந்திக்கிட்டு, ஐயோ ஸ்ருதி என்ன இவ்வளவு கோவப்பட்டு பேசுறாங்க, எங்க இந்த ஆர்டரை நான் தான் வாங்கி கொடுத்தேன்னு எல்லார் முன்னாடி சொல்லிருவாங்களோ அப்படின்னு. ஸ்ருதி விடுங்க ஸ்ருதி, இவங்க எப்போ இப்படித்தானே பேசுவாங்க, பரவாயில்ல விடுங்க அப்படின்னு மீனா ஸ்ருதிய ஆஃப் பண்றாங்க. ஸ்ருதி மீனாவை முறைச்சு பாக்குறாங்க. மீனா நீங்க இப்படி இருக்கிறதுனாலதான் ஆன்டி உங்க தலையில மிளகா அரைக்கிறாங்க. இப்ப ஸ்ருதி நாசூக்கா பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆமா மீனா, எனக்கு ஒரு சந்தேகம் மீனா, ரோஹிணிக்கு கிடைச்ச அதே கம்பெனில இருந்து உங்களுக்கும் பூ ஆர்டர் கிடைச்சிருக்கே, அது எப்படி? அந்த மேடம் ரோஹிணிக்கு தெரிஞ்சவங்க, அதனால அந்த ஆர்டரை ரோஹிணிக்கு கொடுத்தாங்கன்னு ரோஹிணி சொன்னாங்க. ஆனா உங்களுக்கு எப்படி இந்த ஆர்டர் கிடைச்சிச்சு, எங்கேயோ இடிக்குதே மீனா அப்படின்னு ஸ்ருதி குட்டைய குழப்பி விடுறாங்க. ரோஹிணி என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம திரு திருன்னு முழிக்கிறாங்க. உடனே மனோஜ் முந்திக்கிட்டு, ஸ்ருதி, இதுல உனக்கு என்ன சந்தேகம்? எல்லாமே ரோஹிணியால வந்ததுதான். ரோஹிணி மீனாவை ரெக்கமெண்ட் பண்ணிருப்பா. எப்படி பார்த்தாலும் எங்களாலதான் உங்க எல்லாருக்கும் ஆதாயம். எங்களுக்கு யார் மூலமா எந்த ஆதாயமும் கிடையாது. எல்லாமே எங்க திறமைக்கும் நான் படிச்ச படிப்புக்கும் கிடைச்சது அப்படின்னு மனோஜ் சொன்ன உடனேயே மீனா ரோஹிணிய வச்ச கண்ணு வாங்காம பாக்குறாங்க. ரோஹிணி, ஐயோ போச்சு போச்சு, இந்த ஸ்ருதி வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டா போல இருக்கு. இந்த மனோஜ் வேற ஏன் வாயை மூடிட்டு சும்மா இருக்காம அறவேக்காடு ஏதேதோ பேசிக்கிட்டு இருக்கான். இவனை யாரு பேச சொன்னது? மீனா முறைச்சு பாக்குறாளே, இப்ப என்ன பண்றது அப்படின்னு. உடனே ஸ்ருதி இதுதான் சந்தர்ப்பம் அப்படின்னு உடனே ரோஹிணி கிட்ட போறாங்க. ரோஹிணி, என்ன ரோஹிணி பேய் அடிச்ச மாதிரி நிக்கிறீங்க? அதான் உங்க ஹஸ்பண்ட் சொல்றாரே, நீங்க தான் மீனாவுக்கு ஆர்டர் வாங்கி கொடுத்தீங்கன்னு. பதில் சொல்லுங்க ரோஹிணி. உடனே விஜயாவும் சொல்றாங்க, அட ஸ்ருதி, இதுல என்னம்மா உனக்கு சந்தேகம்? இந்த பூக்கற்றவ என்ன அவ்வளவு ஃபேமஸா? எல்லாம் என் மருமக செஞ்ச வேலைதான். என் மருமக குணத்துல தங்கம். இப்பயாவது புரிஞ்சுக்கோங்க, அவளோட உண்மையும் நேர்மையும் அடுத்தவங்களுக்கு நல்லது நினைக்கணும்னு நினைக்கிற குணமும் எனக்கே ரொம்ப பெருமையா இருக்கு என் மருமகளை நினைச்சு பார்க்கும்போது. இப்போ ஸ்ருதி இதுக்கு மேல பொறுமையா இருக்க முடியாது அப்படின்னு, ஆண்டி நீங்க சரியான லூஸ் ஆண்டி, உங்களுக்கு பணம் மட்டும்தான் எல்லாமே, பணத்தை காமிச்சு உங்களை ஈஸியா ஏமாத்திலாம் ஆண்டி. இப்ப கூட ரோஹிணி ஒரு செக்க காமிச்சு உங்களை வடிகட்டின முட்டாளாக்கி ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. நேத்து வரைக்கும் இதே ரோஹிணிய கேவலமா பேசுனீங்க, அடிச்சீங்க, வீட்டை விட்டு துரத்தி விட்டீங்க. இன்னைக்கு பத்து லட்சம் ரூபாய் செக்க காமிச்ச உடனே அதே ரோஹிணிய தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுறீங்க அப்படின்னு மீனாவை பார்த்து, மீனா இதுக்கு மேல என்னால பொறுமையா இருக்க முடியாது மீனா, சாரி மீனா அப்படின்னு இந்த ஆர்டரு மீனா தான் ரோஹிணிக்கு வாங்கி கொடுத்தது. ரோஹிணிக்கு இந்த ஆர்டரை எடுக்கிற அளவுக்கு எந்த சம்பந்தமும் இல்ல அப்படிங்கிற உண்மைய எல்லார் முன்னாடியும் போட்டு உடைக்கிறாங்க ஸ்ருதி. அது போக இந்த விஷயத்த வீட்டுல யார்கிட்டயும் சொல்லாதீங்க, ஆன்ட்டி என்னை ஏற்கனவே திட்டிக்கிட்டே இருக்காங்க. இந்த ஆர்டரை மனோஜுக்காக நான் தான் தேடி பிடிச்சு வாங்கி கொடுத்தேன்னு வீட்டுல சொன்னா ஆன்ட்டி ஈன்னு பல்ல இழிச்சுக்கிட்டு என்னை மறுபடியும் தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுவாங்க அப்படின்னு ரோஹிணி மீனா கிட்ட சொன்னாங்க. அதே மாதிரிதான் ஆன்ட்டி நீங்களும் இப்ப செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஸ்ருதி எல்லார் முன்னாடியும் ரோஹிணியோட பித்தலாட்டத்தை போட்டு வீட்டுல இருக்க எல்லார் முன்னாடியும் உடைக்கிறாங்க. இப்படி எல்லாம் சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க ஆண்டி, இருங்க அந்த கோகிலா மேடம்க்கு வீடியோ கால் பண்ணி உங்ககிட்ட பேச வைக்கிறேன், அவங்க சொன்னா நீங்க நம்புவீங்கல்ல அப்படின்னு ஸ்ருதி கோகிலா மேடம்க்கு ஃபோன் பண்ணி விஜயா முன்னாடியே பேசுறாங்க. விஜயா இதை எல்லாத்தையும் கேட்டு கொலை வெறியில ரோஹிணியா முறைச்சு பாத்துக்கிட்டு இருக்காங்க.